வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். alya manasa அவங்களுக்குன்னே ஒரு தனி ஃபேன் பேஸு சீரியல் ரசிகர்கள் மத்தியில் இருக்காங்க. இவங்க கடைசியாக சன் டிவியில் இனியா சீரியலில் தான் நடிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ரொம்பவும் பிரபலமான சீரியல்னால் அது ராஜாராணி சீரியல் தான். இனியா சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் சில நாட்கள் alya manasa அவங்க ஓய்வில் இருந்தாங்க. இனியா சீரியலுக்கு அப்புறம் என்ன சீரியல் பண்ண போகிறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு alya manasa ரசிகர்களிடையே இருந்துச்சு. இந்த நிலையில் இன்றைக்கி தன்னோட பிறந்த நாளை alya manasa அவங்க கொண்டாடி இருக்காங்க. பலருமே வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போது பிறந்தநாள் அன்றைக்கே ஒரு ஹாப்பி நியூஸையுமே ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க alya manasa அவங்க. இனியாக்கு அப்புறம் நான் இப்போது ஜீ tamil சீரியலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். கூடிய விரைவில் லீடு ஹீரோயினாக நடித்து அந்த சீரியலில் வரப்போகிறன்ற விதத்தில் ஜீ tamil கம்மிங் சூன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க alya manasa அவங்க. Need all your support and லவ்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. பலரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களோட இந்த ஹாப்பி நியூஸுக்குமே கங்க்ராச்சுலேஷன் பண்ணிகிட்ருக்காங்க alya manasa அவங்களுக்கு. tamil சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதே போல் alya manasa Sanjeev நடித்த வீடியோ ஆல்பம் ஒன்றுமே இப்போது வெளியே இருக்குது. அதுவும் இப்போது ரொம்பவும் வைரலாக போயிட்டுருக்கு. அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.